வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். மூல நட்சத்திரம் தனுசு ராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம் எதுவுமில்லை. 9 பொருத்தமும் எதுவுமில்லை. 8 பொருத்தங்கள். ஹஸ்தம் கன்னிராசி, விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி. 7 பொருத்தங்கள். பூரம் சிம்மராசி, சுவாதி துலாம் ராசி, விசாகம் 1 2 3ஆம் பாதம் துலாம் ராசி, திருவோணம் மகர ராசி, உத்திரட்டாதி மீன ராசி. 6 பொருத்தங்கள். பரணி மேசராசி, கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசி, மிருகசீரிசம் 3 4ஆம் பாதம் மிதுன ராசி, திருவாதிரை மிதுன ராசி, சித்திரை 1 2ஆம் பாதம் கன்னிராசி, சித்திரை 3 4ஆம் பாதம் துலாம் ராசி, சதயம் கும்பராசி. மூல நட்சத்திரம் தனுசு ராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். மூல நட்சத்திரம் தனுசு ராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான ரிஷபமும் 8வது ராசியான கடகமும். நன்றி, வணக்கம்.